Ayyanar Thunai சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பணம் 2,90,000 ரூபாவை அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் 10,000 வந்து பார்த்தீங்கன்னா இடிக்குது. இந்த 10,000க்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. Cheran நான் ஈவினிங்குள்ளே எப்படியாச்சும் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. Chozhan எதுக்கும் என்னோட சேவிங் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன்னு பார்த்தா அதில் வெறும் 22 ரூபா தான் இருக்குது. இவங்க இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத வெளியில் நடேசன் கேட்டுட்டு தான் இருந்தார். ஸோ உடனே ஒரு மஞ்சள் பையை எடுத்துக்கிட்டு வந்து Nila கிட்ட கொடுக்குறாரு. என்ன இது அப்படின்னு கேட்க, இதில் பணம் இருக்குது, இதை என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்தா அந்த பணத்தை எண்ணி பார்த்தா 10,250 ரூபா இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த 250 ரூபாயை மட்டும் வாங்கிக்கிட்டு மீதி 10,000 அவங்ககிட்ட கொடு, முதல்ல இந்த பணத்தெல்லாம் எடுத்து கொடுத்து முதல்ல ஓனர் ஆகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன, மறுபடியும் நம்ம Pandian பயங்கரமாக சோகமாயிடுறாப்புல. இப்படி இவங்க பணத்தெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி எண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்த இந்த Pallavan ஓட அம்மா தனியாக போயிட்டு ஃபோனில் அவரோட தற்போதைய வீட்டுக்காரர்கிட்ட இந்த மாதிரி பணம் கிடைச்சிட மாட்டுக்கு, இப்போ தான் பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, கூடிய சீக்கிரத்தில் ஆட்டையை போட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. இதை நம்ம Nila நல்லாவே கேட்டுடுறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் கேட்காத மாதிரியே அவங்களும் நிலாவும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதையும் நம்பி சரி நம்ம பேசுறது யாரும் கேட்கலையாட்டுக்கு அப்படின்னு இவங்க மாட்டுக்கும் ஃபோனில் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவ்வப்போது நிலாவும் அதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பக்கம் இவங்களை இப்போ சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா Nila, மறுபடியும் நடேசன் கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. ஆனால் நம்ம நடேசன் எதையுமே சொல்லவே மாட்டேங்கிறாப்புல. ஸோ நீ சீக்கிரத்தில் தெரிஞ்சுக்குவ, நீ இந்த வீட்டுக்காக எவ்வளோ நல்ல காரியம் பண்ணியிருக்க, ஆனால் நீ பண்ணின ஒரு பெரிய தப்பு இவளை இங்கே கூட்டிக்கிட்டு வந்தது தான், பாரு நீ சீக்கிரமாகவே அதை அனுபவிப்ப அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு போயிடுறாப்புல. இங்கே நம்ம Pandian வானதியை கடைக்கு கூப்பிட்டு ஸ்வீட் கொடுக்குறாப்புல. என்ன அப்படின்னு கேட்குறப்ப விஷயத்த சொல்கிறாப்புல. இந்த மாதிரி பணத்தை அரேஞ்ச் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி, எப்படி பணம் கிடைச்சிது அப்படின்னு கேட்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கொடுத்தாங்க அப்படின்னு, யார் யார் எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம Pandian சொல்ல, அப்போ எல்லாருமே கொடுத்தாங்க, நான் கொடுக்கலன்னு குத்தி காமிக்கிறியான்னு சண்டையை போட்டு வானதி அது மாட்டுக்கும் போயிடுது. எதுக்கு எடுத்தாலும் வானதி சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறது பிடிக்கவே இல்லை. ஆஃப்டர் மேரேஜுக்கு இந்த சீரியலில் வில்லி ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்காட்டுக்கு, அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஃபைனலாக நம்ம நிலாவோட அம்மாவோட பிறந்த நாளாட்டுக்கு. ஸோ அதுக்காக நம்ம Chozhan ஐ அழைச்சிக்கிட்டு Nila கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. அங்கே சும்மா இல்லாமல் நம்ம Chozhan அது இதையும் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. எனக்காகத்தானே நீ Pandian உக்கு பணம் கொடுத்த அப்படின்னு சொல்லி, நான் எதுக்காக உனக்காக Pandian உக்கு பணம் கொடுக்கணும், நான் Pandian உக்காக தான் பணம் கொடுத்தேன் அப்படின்னு Nila பதிலுக்கு சொல்ல, அப்படியே ஒரு சின்னதாக ஒரு இது போய்கிட்டு இருக்கு. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.